என்பது இப்போ ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுக பாரா அடையலாம், அடையாமல் இருக்கலாம். ஆனால் அடையாமல் இருப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலைப்பாடுகள் மாறாமல் அந்த வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட்டு ஓர் அணிக்கு சென்று விடக்கூடாது என்ற எண்ணத்தில் கூட அவர்கள் இருக்கிறதோ அவர்களுக்கான இரண்டு பேருக்கு தான் வாக்கு வாக்களிப்பாங்க, மற்றவர்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. இப்போ 1990 அவரை அந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவரை அடித்ததை அவர்கள் நினைத்ததற்கு மாறாக தங்களுக்கு எதிரான வாக்குகளை பிரித்து.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் நெறியாளர், சமூக சிந்தனையாளர், வழக்கறிஞர் அப்படின்னு பல்வேறு முகங்கள் இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைக்காக தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவராக அறியப்படுபவர் இவர் திரு Sakthivel அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் சார்.
வணக்கம், மகிழ்ச்சி.
சார், இன்று சென்னையில நடந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல திருமாவளவன், தொல் திருமாவளவன், அதாவது விசிகாவின் கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்தாலும் இன்னும் அண்ணாமலை அந்த மனநிலையில தான் இருக்காரு. என்னோட கார் மேல ஸ்கூட்டர் மோதியதுல கூட அண்ணாமலையின் பங்கு இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா உடனடியா செய்தி கசிந்தது எப்படி அப்படிங்கிற கோரிக்கையும் தொடர்ந்து வந்து இங்க வந்து RSS, பாஜக, சாதி அமைப்புகள் எல்லாம் வேலை செய்யறாங்க, ஒரு பதட்டத்திலேயே சமூகத்தை வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வெளியே அந்த நடைபெற்ற அந்த சம்பவம் என்பது எல்லா காணொலி காட்சிகளிலும் வந்திருக்கிறது, எல்லா தொலைக்காட்சி எல்லாத்துலையும் வந்து விட்டது, சமூக ஊடகங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறது. இது அரசியலுக்கு தாண்டி, ஜாதி மத உணர்வுகளுக்கு தாண்டி நடைபெற்ற ஒரு சம்பவம். சம்பவத்துல வந்து ஒருவருடைய முன்னால போன இருசக்கர வாகனம் இடிக்கப்பட்டிருக்கிறதோ உரசப்பட்டிருக்கிறதோ அவர் உணர்வுடன் நிறுத்திக்கிட்டு வந்து அவர் கேட்டிருக்காரு. அவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய காரணத்தினால கேட்டிருக்காரு. இது எல்லாமே காணொலி காட்சிகளாக இருக்கிறது, சமூக ஊடகங்களும் இருக்கிறது, தொலைக்காட்சிகளிலும் இருக்கிறது. எனவே இது வந்து ஒரு சாதாரண முறையில வந்து தீர்த்து வைக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று. அவரை உடனடியாக இல்லை நடந்தது இடித்து வேண்டுமென்றே திட்டமிட்டு எல்லாம் எதுவும் இல்லை, வேகத்தில் வரும்போது இடித்ததாவோ அல்லது இடிக்கவில்லை எங்களுக்கு தெரியாது என்று கூறி கூட அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி இருக்கலாம். அது ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் அந்த பொறுப்பு இருக்கிறது எல்லாவற்றையும் தாண்டி. ஆனால் அந்த அவர் உடன் வந்தவர்கள் உடனடியாக இறங்கி அந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவரை அடிப்பதும் அந்த இருசக்கர வாகனத்தை தள்ளி விடுவதும் இது எல்லாமே இன்றைக்கு பதிவு செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில திரு திருமாவளவன் சொல்வதை ஒருபாலும் ஏற்புடைய ஒன்றாக நான் கருதவில்லை. திரு திருமாவளவன் தன்னுடைய தொண்டர்களுக்கும் தன்னுடன் வந்திருக்கக்கூடிய காவல்துறையினருக்கும் கூடி இது சமாதான முறையில செய்திருக்கும் போது அவருடைய தலைமை பண்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக அதிகரிச்சிருப்பான். அதனால மறுத்துவிட்டு அதை நியாயப்படுத்துவதும், அவரை அந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவரை அடித்ததை நியாயப்படுத்துவதும், அவர் மீது தவறு இருப்பது போல சித்தரிப்பதும், இதற்காக வேறு அது RSS சொன்னாலும் சரி, வேறு கட்சிகளை சொன்னாலும் சரி, அதெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு பார்வையாக நம்ம இப்போ கருத முடியாது. ஏன்னா அதே போல அவரை கூடிய, அதாவது ஒரு தலைவராக இருந்தாரோ இருக்கிறாரோ இப்பொழுது இருக்கிறாரோ இல்லை அதெல்லாம் தெரியல. திரு அண்ணாமலை ஒரு பொது வழியில இன்றைக்கு வந்து பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அந்த வகையில திரு அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களின் மீது அக்கறை உள்ள ஒருவராக தன்னை காட்டிக் கொள்கிறவரை, தமிழ்நாட்டின் அரசியலில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கிறவரை, அவருக்கு கருத்து சொல்வதற்கான எல்லா விதமான உரிமை இருக்கிறது. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஊடகங்களினுடைய வளர்ச்சி மட்டும் கிடையாது, சமூக அந்த வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி என்பது மேம்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கணம் என்ன நடைபெறுகிறது என்பது அடுத்த கணமே உலகம் முழுவதும் தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில உடனடியாக கருத்து தெரிவிக்கக்கூடிய காரணமாக அதன் மீது நம்ம வந்து ஒரு திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒன்று தெரிகிறது என்று ஒரு பழி போடுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதெல்லாம் ஒரு தவறான போக்கு, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு சுமூகமாக அமைதியான முறையில தீர்த்து வைக்கப்பட்டிருக்க வேண்டியது. அது ஒரு இயக்கமாக அவர்கள் சென்றுவிட்டு வரும்போது நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் வந்து இன்னும் அவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு அவர்கள் செயல்பட வேண்டும். இது நியாயப்படுத்துவதோ அடுத்தவர்கள் மீது பழி போடுவதோ அல்லது இதை பற்றி பேசுபவர்கள் மீதெல்லாம் வந்து குறை கூறுவது என்பதோ ஒரு சரியான ஒரு அணுகுமுறையாக நம்ம கருத முடியாது.
நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம் சார் இதே இடத்துல களம் 2026ன்னு சொல்லிட்டு. திமுக வந்து வெற்றி கூட்டணின்னு சொல்லப்படுற நேரத்துல அந்த கூட்டணியிலேருந்து செங்கல்கள் நகர்ந்தாலோ இல்லைன்னா செங்கல்கள் வெளியேறினாலோ இல்லைன்னா வந்து கூட்டணிக்குள்ள பிளவு ஏற்பட்டாலே ஒழிய பாக்கி கட்சிகள் வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆஸ் ஆஃப் now DMK தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு நம்ம நிறைய பேசியிருக்கோம். இந்த சூழ்நிலையில vijay எடுக்கும் ஏதேனும் ஒரே ஒரு முடிவு, அது எப்படி வேணா இருக்கலாம். ஒண்ணு அதிமுக பாஜக அந்த NDA கூட்டணிக்குள் வருவதாக இருக்கலாம், இல்ல நாங்க வந்து காங்கிரஸோ விசிகாவோ இல்ல வேற யார் வராங்களோ அவங்களுக்கு ஒரு ஓப்பன் அப்பா கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், இல்ல வேற சீமான் கூட போய் யார் கூட வேணா அவருடைய முடிவு தனிப்பட்ட முடிவு. ஆனால் அவர் எடுக்கும் ஒரே ஒரு முடிவு தமிழகத்தில் 2026க்கான ஆட்சி மாற்றத்திற்கான விதையாக அமையுமா?
ஒரு ஆட்சி மாற்றம் என்பது மக்களினுடைய எண்ணங்களின் அடிப்படையில் தான் ஏற்படுவது. அது ஒரு கட்சி அல்லது ஒரே ஒரு தலைவர், ஒரு மனிதர், அவர் எடுக்கக்கூடிய முடிவுனால ஆட்சி மாற்றங்கள் நடைபெறுகிறது என்பதை ஒரு காலம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம்.
அதாவது தேர்தல் காலகட்டம் என்பது வேற.
ம்.
தேர்தல் காலகட்டத்தில் மக்கள் அளிக்கக்கூடிய வாக்கு என்பது எப்படி ஒருமுகப்படுத்தப்படும் என்பது வந்து பல்வேறு தேர்தல்கள் நம்ம பார்க்கலாம்.
ம்.
இது இல்ல வந்து எடுக்கக்கூடிய முடிவின் காரணமாக மக்கள் மாற்றம் அடைவார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது.
ம்.
அதாவது இதெல்லாம் வந்து அரசியல்ல இருக்கக்கூடிய அந்த காய் நகர்வுகள்ல இது ஒரு காய் நகர்வுக்கான வார்த்தைகளாக தான் இதெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது.
ம்.
ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் ஒரு முடிவெடுத்து பாரதிய ஜனதாவோடோ அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் சேர்ந்தால் அது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும், அல்லது அவர்கள் தனித்து இன்னொரு அமைப்பை ஏற்படுத்தினால் அது ஒரு மாற்றத்தை உண்டாக்கும், இப்படின்னு பல கருத்துக்கள் இருக்காங்க.
ம். ம்.
என்னை பொறுத்தவரை அரசியல்ல தமாக தமிழக வெற்றி கழகம் ஒரு தனி கட்சி அல்லது அதனுடைய தலைவர் திரு vijay அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்பது அதுதான் அடிப்படையாக அமையுமா என்றால் உறுதியாக அது மட்டுமே அடிப்படையாக அமையாது என்பதுதான் என்னுடைய தெளிவான கருத்து.
ம். ம். ம்.
இப்ப உதாரணத்துக்கு 2016 எடுத்துங்க. 2016 விஜயகாந்த் அவர்கள் மக்கள் நல கூட்டணி ஏற்படுத்தினார். அதுல தேமுதிக இருந்துச்சு, இதே அது மாதிரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருந்துச்சு, இதே திருமாவளவன் இருந்தாரு, கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம்.
ம். விசிகா இருந்தாங்க.
அவர் வாங்கிய வாக்கு சதவீதத்தை பாருங்க. அதாவது ஒரு அணி
மொத்தமா சேர்த்து 5% வாங்கிட்டாங்க சார்.
அவ்வளவுதான் அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்பது அவ்வளவுதான் இருந்துச்சு. அதனால என்ன விதமான மாற்றம் ஏற்பட்டுச்சு? ஒண்ணுமே கிடையாது. அவர்களுக்கான வாக்காளர்கள் வாக்களித்தார்கள், ஆதரவாளர்கள் வாக்களித்தார்களே தவிர பொதுமக்களை பொறுத்தவரை எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அதுதான் உண்மை. பொதுமக்கள் வந்து எப்பொழுதுமே ஆட்சி செய்பவர்கள் அதற்கு எதிராக யார் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ அவர்களுக்கான இரண்டு பேருக்கு தான் வாக்கு வாக்களிப்பாங்க, மற்றவர்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. இப்போ 1996 நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிமுக காங்கிரஸ், அதுதான் பெரிய கூட்டணி. இங்க ஆளுங்கட்சியா இருந்துச்சு, டெல்லியில வந்து காங்கிரஸ் அங்க ஆளுங்கட்சியா இருந்தது.
ம்.
ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்ந்து நிற்கிறாங்க 96ல. இன்னொரு பக்கம் இவர் நிற்கிறார் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அப்ப தனியா முதல் முறையா போட்டி போடுறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியும் போட்டி போடுறாங்க.
ம். ம்.
இங்க திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் இருந்து பெரிய மூப்பனார்லாம் போட்டி போடுறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இதுல வந்து ஒரு 5 விழுக்காடு வாக்குகள் வாங்கிட்டு அவங்க ஒன்றுமே இல்லாம போயிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க ஒண்ணுமே இல்லாம போயிட்டாங்க.
ம்.
போட்டிங்கிறது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் அந்த மூப்பனார் கூட்டணி. ஆனா இந்த வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதே மாதிரி காங்கிரஸ் வாங்கிய வாக்குகளோட பன்மடங்கு, அதாவது இந்த மூன்றாவது அணி மதிமுக அணி கூட்டினாலும் அதிமுகவோட கூட்டணி காங்கிரஸ் அணி கூட்டினாலும் கூட அந்த இதுக்கு அந்த அளவு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இடைவெளி ஏற்பட்டது அந்த அளவு. எனவே இப்ப வந்து அது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இது வந்து பல தேர்தல்கள் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய ஒன்றுதான். அந்த வகையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முடிவு என்பது, இப்போ ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில சேருது என்று வைத்துக் கொள்வோம். இப்ப நம்ம நினைக்கிறோம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய எல்லா வாக்குகளும் இங்க வரும்னு நினைக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் தனியாக இருக்கும்போது அளிக்கக்கூடிய வாக்குகள் என்பது வேறு. இது வந்து இன்னொரு இயக்கத்தோடு சேரும்போது அந்த இயக்கத்தோடு சேருவதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வாக்களிக்க மாட்டாங்க முதல்ல. இரண்டு, தமிழக வெற்றி கழகம் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் போட்டி போடும்போது மற்ற தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்துடைய வாக்குகள் என்பது அவர்கள் தங்களுடைய விருப்பமான கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள். இந்த வாய்ப்புகள் இருக்கு. இந்த தமிழக வெற்றி கழகம் தனியாக இருக்கும்போது அவர்களுக்கு கிடைத்த சில பகுதிகளில் சில காரணங்களால் கிடைத்த வாக்குகள் என்பது இந்த கூட்டணியை சேர்வதன் காரணமாக கிடைக்காது. இதெல்லாம் வந்து நீங்க பார்க்க இதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு நீங்க பார்த்தீங்கன்னா தேர்தலில் வந்து இந்த வாக்குகள் வந்து மாறியதா என்று பார்த்தால் மாறி இருக்கு. தேர்தல் முடிஞ்ச பிறகு கணக்கு வேண்டியதில்லை, முன்னாலே நீங்க கணக்கு பண்ணலாம். எனவேதான் தமிழக இப்பொழுது நடப்பதெல்லாம் வந்து யூகங்களின் அடிப்படையில் தான். ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தை இப்ப நீங்க எப்படியும் பார்க்கலாம். நீங்க தமிழக வெற்றி கழகத்தை வந்து பாரதிய ஜனதா காங்கிரஸ் இது அதிமுக ஆதரவா இருக்குன்னு நீங்க நினைக்க வேண்டாம். அவர்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட இன்றைக்கு நிறுத்தி இருக்கலாம். யார? தமிழக வெற்றி கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கூட தமிழக வெற்றி கழகத்தை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றி திரு vijay யை ஏற்படுத்தியிருக்கலாம். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கலாம் தங்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் மக்கள் அலை இருக்கிறது, எனவே தங்களுக்கு எதிரான அந்த மக்கள் அலையை சிதைக்க வேண்டும். அது ஒரு பக்கமா போனா அந்த யார் எதிரில் அதிகமா இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு அணிக்கு வாக்குகள் போனுச்சுன்னா தோல்வி அடைந்து விடுவோம். எனவே தங்களுக்கு எதிரான வாக்குகளை உடைப்பது, இப்போ உடைப்பதற்கு ஒரு அணி வேணும். அதுக்கு வந்து ஏற்படுத்தியது தான் இப்போ வந்து நீங்க தமிழக வெற்றி கழகம் கூட நீங்க கருதலாம். ஏன்னா நீங்க இல்லைன்னு மறுக்க முடியாது. அந்த திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அவர் வந்து இதற்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்தாரு. அதற்கு முன்பு அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்காக திரு பிரசாந்த் கிஷோர் ஏற்படுத்திய அந்த கூட்டணியில் அவர் இருந்தார் 2021. அதற்கு பிறகு இப்பொழுது அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருக்காரு. இப்ப இதெல்லாம் நீங்க கோர்வைப்படுத்தி பார்க்கும்போது வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் திரு vijay அவர்களை தங்களுக்கு எதிரான வாக்குகளை சிதைத்து அந்த வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட்டு ஓர் அணிக்கு சென்றுவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் கூட அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கருத்து இந்த அணியை உருவாக்கி இருக்கலாம். உருவாக்கிய பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சின்ன சிந்தனை. இப்ப வருகிற கூட்டங்கள் கூடுவது இதையெல்லாம் பார்த்த பிறகு அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கியது தங்களுக்கு ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை சிதைப்பதற்கு. அது மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு வாக்குகளை பிரித்தால் அதுதான் இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து வைக்கக்கூடிய நிலைப்பாடு. நீங்க வந்து அதனால இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து தனியா இருப்பதுதான் வந்து பாரதிய ஜனதா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லது. ஏனென்றால் தமிழக வெற்றி கழகம் பிரிக்கக்கூடிய வாக்குகள் என்பவை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவான வாக்குகளை, எதிரான வாக்குகளை பிரித்தாக நன்மை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான வாக்குகளை பிரிக்கிறார்கள். இந்த ஆதரவான வாக்குகள் தமிழக வெற்றி கழகம் ஒருவேளை தேர்தலில் நிற்கவில்லை என்றால் யாருக்கு போகும்? உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவுக்கு போகாது. அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்கும். எனவே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்பொழுது என்ன நினைக்கிறது என்றால், ஒரு 5 4 5 இடங்களில் கூட்டங்களை பார்த்த பிறகு நமது ஆதரவு வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் பிரிக்கிறது, அது நமக்கு நல்லதல்ல என்ற அடிப்படையில தான் இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக கரூர் சம்பவம் நடந்ததோ என்ற எண்ணமும் தோன்றுகிறது. எனவே நீங்கள் கூறுவது போல ஒரு 10ஆம் முதல்ல தமிழக வெற்றி கழகமும் திரு விஜயும் அங்க போவாங்க இங்க போவாங்க இங்க போனா வெற்றி அடையும் அப்படின்லாம் நம்ம பார்க்க முடியாது. அடையலாம், அடையாமல் இருக்கலாம். ஆனால் அடையாமல் இருப்பதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலைப்பாடுகள் மாறாமல் இருப்பதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. நீங்க வந்து இதுதான் இந்த 2016 நான் வந்து உங்களுக்கு கூறியது மக்கள் நல கூட்டணி. இந்த மக்கள் நல கூட்டணியில பாத்தீங்கன்னா அது எல்லாருமே சொல்லுவாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கியதுதான் மக்கள் நல கூட்டணி. திரு விஜயகாந்த், திரு வைகோ, இதே திருமாவளவன், இவங்களெல்லாம் உருவாக்கி இணைத்து ஒரு கூட்டணியை உருவாக்கி தங்களுக்கு எதிரான வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செல்லாதபடி பிரித்ததன் காரணமாக தான், அது 5 விழுக்காடு 5.5 விழுக்காடு வாக்குகள் பிரிச்சதுனால தான் அவர்கள் வெற்றியடைய முடிந்தது என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. எனவே தமிழக வெற்றி கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோடு போகும், அப்படி போனா வெற்றி அடையும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அரசியல் கணக்குகளில் வந்து தெரியாது. தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் தெரியும். இப்போ வந்து நம்ம நம்பிக்கைக்காக நம்ம வந்து செய்யலாம். ஆனால் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது எனக்கு மட்டும் ஒன்றாக நன்றாக தெரிகிறது, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சியை விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் நினைத்ததற்கு மாறாக தங்களுக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதற்கு பதிலாக தங்கள் ஆதரவு வாக்குகளை, பாசிட்டிவ் ஓட்ஸ் பிரிக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். அது அவர்கள் ஏற்கவில்லை. அது ஒருவேளை நடந்தால் தங்களுடைய அணி வெற்றி என்பது சந்தேகத்துக்குரியதாக மாறும் என்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான முயற்சிகளை அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவருடைய பேச்சு, அவர்களுடைய கருத்து, சிந்தனை அவற்றையெல்லாம் பார்க்கும்போது தோன்றுகிறது. இது பல அரசியல் தொடர்ந்து தேர்தல்களை பார்க்கும்போது நான் கூறக்கூடிய கருத்து வந்து உங்களுக்கு நிதர்சனமான உண்மையாக தெரியும்.
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. அதாவது ஒரு சின்ன விஷயங்க, அது கார் போய் மோதிருச்சு, இறங்கி என்ன ஏதுன்னு அவர் கேட்டாலும் அவர் வழக்கறிஞரா இருக்கனால கேட்கிறாரு, அவர் கேட்டா சாதாரணமா அங்கேயே முடிச்சு போறதை இவ்வளவு தூரம் பெருசா எடுத்து கொண்டு வந்து இருக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயமாக இருக்கட்டும். ஒரு தலைவருக்கு அழகு அங்கங்க அப்பப்ப அதை செட்டில் பண்ணிருக்கலாம், இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்திருக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயமாக இருக்கட்டும். இரண்டாவதாக நீங்களா நினைக்கிறீங்க ஒரு கணக்கு மாதிரி 1 + 1 = 2 அப்படிங்கிற மாதிரி பாஜக பாஜக அதிமுக மற்றும் அந்த என்டிஏ கூட்டணியில vijay வந்தா vijayக்கு பாசிட்டிவ், அந்த கட்சி ஜெயிச்சிடும்னு, இல்ல காங்கிரஸ் வந்தா vijayக்கு பாசிட்டிவ்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லாம அவர் தனியாவே இருக்கிறது தான் அவருக்கு பாசிட்டிவ். ஏன்னா dmk வந்து அவங்களுடைய எதிர்வாக்குகள் ஒருமுகப்படுத்தி போகக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த tvk தற்போது தன்னுடைய ஆதரவு வாக்குகளையே எடுக்கும் போது ஏற்படும் பயம் தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கு. அந்த பயம் அப்படியே நிக்கணும் 2026 வரைக்கும்னா vijay தனியா நிக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய தனியான ஒரு கருத்தாக இருக்கட்டும். அதை தொடர்ந்து வந்து நாங்க வந்து இந்த நீதிமன்றங்கள் கொடுக்கிற கண்டனம்ங்கிறது யார் எப்படி வேணா சொல்லட்டும், பலியான உயிர்கள் நிஜம், அவர்களுடைய கனவுகள் சிதைந்தது நிஜம், மக்கள் அங்க அழுகுரல் கேட்டது நிஜம், மக்கள் அங்க கஷ்டப்பட்டது நிஜம் அப்படிங்கிற நிறைய நிஜங்களுக்கு இடையே நிர்வாக திறமையின்மை அப்படிங்கிற ஒரு நிஜத்தையும், அதை தாண்டி இந்த கட்சியும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய அவசியத்தையும் ஒரு வழக்கறிஞராக சட்ட வல்லுநராக உங்களுடைய மேம்பட்ட பார்வையை வழங்கியதற்கு நன்றி சார். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி நம்ம நிறைய பேசலாம் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.
Thank you sir.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.